நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் மிகவும் நிம்மதியான நாளாக அமைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் கடன் தீர வராகி வாஸ்துவின் எளிய வழிமுறைகள். கடன் எப்படி வருது? மனிதனுடைய பேராசை. நம்ம வந்து அடுத்தவங்க வந்து இந்த மாதிரி இருக்காங்க, அடுத்தவங்க வந்து வசதியாக இருக்காங்க, கார் வச்சுட்டு இருக்காங்க, நம்மளும் வந்து கார் வாங்கணும், நம்மளும் வந்து ரொம்ப வசதியாக இருக்கணும், ஆடம்பரமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தினால மட்டும்தான் கடன் வருது. நம்ம வந்து அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை பார்த்து நம்ம வாழக்கூடாது. நாம் நாமாக இருப்போம். இதுக்கு வந்து ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள், இந்த ஃபேஸ்புக்குன்ற ஒரு விஷயம் வந்து எப்படி ஃபேமஸ் ஆச்சு? அடுத்தவனுடைய வாழ்க்கை முறையை வந்து அதில் வந்து அப்டேட் பண்ணுறாங்க. இன்னைக்கு வந்து நான் இந்த இடத்துக்கு போனேன், இந்த ஃபங்க்ஷனில் அட்டன் பண்ணேன், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு மக்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. நாமளும் அந்த மாதிரி இருக்கணும். கடன் வாங்கி ஏதோ ஒரு இடத்துல வந்து சிக்கிறாங்க. இந்த ஆசையினால் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கடன்காரங்களாகி அவங்க வந்து வாழ்க்கையை தொலைக்கிற அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜுக்கு வந்து போயிடுறாங்க. எல்லாத்துக்குமே காரணம் ஆசை. அதாவது விரலுக்கேற்ற வீக்கம்னு நம்ம சொல்லுவோம். நம்மளுக்கு என்ன முடியுமோ, இப்போ வந்து நம்ம 50,000 ரூபா சம்பளம் வாங்குற மாதம் அப்படின்னா அந்த 50,000 ரூபாய்க்கு நம்ம என்ன பண்ண முடியுமோ, இந்த கடன் வாங்கினா நம்மளால் அடைக்க முடியுமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபர்ஸ்ட் வந்து யோசிக்கணும். யோசிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம கடன் வாங்கணும். நம்மளுக்கு விரலுக்கு மீறி, நம்மளுடைய தகுதிக்கு மீறி நம்ம கடன் வாங்கிட்டோம்னா நம்மளால கண்டிப்பாக கட்ட முடியாது. இதில் வந்து இந்த கந்து வட்டி கொடுக்குறவங்க வந்து மிகப்பெரிய ப்ளே பண்ணிடுறாங்க. அவங்களுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு 5 ரூபா வட்டி, 3 ரூபா வட்டி, 10 ரூபா வட்டி இந்த மாதிரியெல்லாம் கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கையை வந்து சீரழிச்சிடுறாங்க. இந்த கந்து வட்டி வந்து முதல்ல ஒழிக்கணும் நம்ம நாட்டில இருந்து. அப்போதான் இந்த சமுதாயம் வந்து சீர்படும். கடன் வந்து எப்படி வருது? இப்போ உதாரணத்திற்கு ஒரு ஸ்கீம், ஒரு 5 வருடத்திற்கு முன்னாடி தருமபுரி மாவட்டம் இண்டூர்ல வந்து ஒரு சிட் கம்பெனி மாதம் நீங்கள் 10,000 ரூபா கொடுத்தீங்கன்னா, 10,000 ரூபா நீங்கள் முதலீடு செய்தீர்கள் என்றால் மாதம் வந்து 1000 ரூபாய் வந்து அவங்க வந்து திரும்ப கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு ஸ்கீம் வந்து வெளியிட்டாங்க. எங்கள் அப்பா கூட வந்து என்கிட்ட சொன்னார், இந்த மாதிரிலாம் ஒரு ஸ்கீம் விடுறாங்க அப்படின்ட்டு. நான் சொல்லிட்டேன், அது வந்து முற்றிலும் சாத்தியமே கிடையாது. எந்த ஒரு விஷயம் வந்து லாஜிக்கலாக, அதாவது வந்து ப்ராக்டிக்கல் லைஃப்பில் வந்து பண்ண முடியாது அப்படின்ற ஒரு விஷயங்கள் அனௌன்ஸ் பண்ணுறாங்களோ அதில் வந்து நீங்கள் தயவு செஞ்சு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அதில் நீங்கள் வந்து கண்டிப்பாக மாட்ட போகிறீங்கன்னு அர்த்தம். அது என்னாச்சு, அந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணும்பொழுது எங்கள் கிராமங்களில் இருக்கிறவங்க மாடு ஆடு எல்லாத்தையுமே விற்றுட்டு, நகையெல்லாம் விற்றுட்டு கொண்டு போய் அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணாங்க. 5 மாதம் அவன் வந்து பணத்தை வந்து திரும்ப கொடுத்தான். மாதம் வந்து 10,000 ரூபா நம்ம டெபாசிட் பண்ணோம்னா 1000 ரூபா திரும்ப கொடுத்தான். அதுக்கப்புறம் வந்து அந்த சீட் கம்பெனியே காணாமல் போச்சு. இதுதான் நிலைமை.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து மக்கள் வந்து சிக்கிக்கிறாங்க. அது எஸ்பெஷலி வந்து கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் இல்லாதனால இந்த மாதிரி விஷயங்களில் போயிட்டு வந்து மாட்டிக்கிறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ஆசைப்படாதீங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் கார் வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு தகுதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்தவங்க வந்து இந்த மாதிரி பெரிய கார் வச்சுருக்காங்க, நம்மளும் அந்த மாதிரி இருக்கணும், ஆடம்பரமாக இருக்கணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யாதீங்க. இதில் வந்து பெரும் பங்கு வந்து வீட்டில் இருக்கும் பெண்கள் ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க அந்த வீட்டில் இருக்கும் ஆண்களை. அவங்க மட்டும் இந்த மாதிரி வசதியாக இருக்காங்க, நீ என்ன வேலை செய்கிற, நீ தானே சம்பளம் வாங்குற, நம்மளும் இந்த மாதிரி பண்ணலாம், கார் வாங்கலாம், பட்டு புடவை வாங்கலாம், 20,000 ரூபா 30,000 ரூபா, இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணி அந்த வீட்டில் இருக்கும் ஆண்களை வந்து மிகப்பெரிய பிரச்சனையில் வந்து கொண்டு போய் விட்டுறாங்க. நீங்கள் கடன் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த 3 கொஷின் வந்து உங்ககிட்ட கேட்டுக்கோங்க. இந்த கடன் வந்து நம்ம எதுக்காக வாங்குறோம், அதனால் என்ன நம்மளுக்கு பலன், அதை நம்ம எப்படி திரும்ப செலுத்த போகிறோம். இந்த 3 கொஷின் அந்த கேள்விகள் உங்ககிட்டயே நீங்கள் கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா எந்த ஒரு கடன் இருந்தாலும் நீங்கள் வாங்குங்க. நம்ம இதை வந்து ஒரு வாஸ்து டிராயிங் மூலமாக பார்க்கலாம். எந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடன் ஏற்படுறதுக்கான முக்கிய பங்கு வகிக்குது வீட்டில். எதெல்லாம் நம்ம தவிர்த்தோம்னா நம்ம கடன் இல்லாமல் சந்தோஷமாக ஆரோக்கியமாக வாழலாம். இப்போ நம்ம டிராயிங்குள்ளே போகலாம். வாஸ்துவிற்கும் கடன் ஏற்படுவதற்கும் மிக நெருங்கிய தொடர்புண்டு. நம்ம வந்து அது ஒரு டிராயிங் மூலமாக பார்க்கலாம் எந்த மூலை வந்து கடன் ஏற்படுறதுக்கு மிக நெருங்கிய தொடர்பு இருக்குது அப்படின்ட்டு. முதல்ல டைரக்ஷன் பார்த்துடலாம். வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. அதாவது வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய பகுதி வடகிழக்கு மூலைன்னு சொல்லுவோம். தெற்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய பகுதி தென்கிழக்கு மூலைன்னு சொல்லுவோம். தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய மூலை தென்மேற்கு மூலைன்னு சொல்லுவோம். வடக்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய மூலை வடமேற்கு. இந்த வடமேற்கு மூலை வந்து கடன் ஏற்படுவதற்கு மிக நெருங்கிய தொடர்புண்டு. நான் பார்த்த அனுபவத்தில் நான் நிறைய வீட்டில் பார்த்துருக்கேன். இந்த வடமேற்கு மூலை அவங்க சரியாக அமைக்காதனால அவங்களுக்கு கடன் ஏற்பட்டு வாழ்க்கையை தொலைக்கிற நிலைமைக்கு அதாவது வந்து எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜுக்கெல்லாம் போயிருக்காங்க. இந்த வடமேற்கு மூலை வந்து ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். இந்த மூலை நீங்கள் வந்து சரியாக அமைத்து கொள்ளுங்கள். நீங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு முறை வீடு கட்டுறீங்க, நல்ல ஒரு வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு செஞ்சுக்கோங்க. அவங்க 5000 ரூபாயோ 10,000 ரூபாயோ கேட்டாங்கன்னா கொடுத்துருங்க, அதை பற்றி பிரச்சனையே இல்லை. ஆனால் நீங்கள் வாஸ்துபடி சரியாக அமைக்கலை அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். நீங்கள் ஒரு 20 லட்ச ரூபா போட்டு வீடு கட்டுறீங்க, ஒரு 5000 ரூபா 10,000 ரூபா கொடுத்து வாஸ்து நிபுணர் ஆலோசனை எடுத்துக்கிறதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. இது வந்து ஒரு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். நீங்கள் வந்து மாதம் மாதம் நீங்கள் கொடுக்க போகிறதில்ல. அதனால் நல்ல ஒரு வாஸ்து நிபுணரை அணுகி ஒரு வாஸ்து ஆலோசனை எடுத்துக்கோங்க.
இந்த வடமேற்கு மூலை எப்படி அமைக்கணும்? இந்த வடமேற்கு மூலை வந்து பார்த்தீங்கன்னா 90 டிகிரி இருக்கணும். காம்பவுண்ட் வாலும் சரி வீடும் சரி. இந்த வடமேற்கு மூலையில் தெருக்கூத்து வடமேற்கு வடக்கில் வந்து தெருக்கூத்து தெருப்பார்வை இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த வடமேற்கில் கிணறு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க மிகப்பெரிய கடங்காரனாக இருப்பாங்க. மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தி அவங்க வீட்டில் வந்து சூசைட் பண்ணுற அளவுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வடமேற்கு வடக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிணறோ போரோ வரவே கூடாது. அப்படி வந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க மிகப்பெரிய பணக்காரங்களா, சாரி மிகப்பெரிய கடனாளியாக இருப்பாங்க. அந்த மாதிரி உங்கள் விஷயம் உங்கள் வீட்டில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க, அதை சரி செஞ்சுக்கோங்க. அதே போல் வடமேற்கு வீட்டுக்குள்ளே படிக்கட்டு வருது அப்படின்னா அவங்களுக்கு மிகப்பெரிய கடன்காரனாக இருப்பாங்க. வடமேற்குல வீட்டிற்கு உள்ள செப்டி டேங்க் வருதுன்னா இந்த விஷயமும் மிகப்பெரிய கடன்காரனாக இருப்பாங்க. வடமேற்குல மிகப்பெரிய மலை இருக்குது அப்படின்னா அதுவும் வந்து கடன் ஏற்படுறதுக்கான மிகப்பெரிய விஷயம். அதே போல் வடமேற்குல பார்த்தீங்கன்னா சப்போஸ் ஏதாவது ஒரு ஓடை போகுது, வடக்கில் வந்து ஒரு ஓடை போகுது, அது வந்து வடகிழக்குலேருந்து மேற்கு நோக்கி போகுது அப்படின்னா இதுவும் வந்து அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு கடனை ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள்லாம் இருக்குது. மிக சரியாக நீங்கள் வந்து அதே மாதிரி இந்த வடமேற்கில் வந்து படிக்கட்டு இருக்குது, அதுக்குள்ள டாய்லெட் இருக்குன்னா மிகப்பெரிய கடனை ஏற்படுத்தும். நீங்கள் கடன் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு நல்ல வாஸ்து நிபுணரை அணுகி வாஸ்துப்படி வரைபடம் போட்டு நீங்கள் வந்து வீடு கட்டிக்கோங்க. மிக நல்வாழ்க்கை வாழலாம். இந்த வாஸ்து விதிகளில் பார்த்தீங்கன்னா ஒரு 15 வழிமுறைகள், எளிய வழிமுறைகள் நான் சொல்கிறேன் கடன் இல்லாமல் இருப்பதற்கு. முதல் விஷயம், வீடை வந்து சுத்தமாக வச்சுக்கோங்க. தேவையில்லாத பொருட்கள் வந்து வீட்டில் வைக்காதீங்க. அதே மாதிரி வந்து ரெண்டாவது விஷயம், வீட்டிற்குள்ள சாம்பிராணி புகை வந்து வெள்ளிக்கிழமான போடுங்க. அது வந்து மிக நற்பலன்களை ஏற்படுத்தும். மூன்றாவது விஷயம், வீட்டை வந்து மாதம் ஒரு முறை உப்புக்கல் கரைச்சி அந்த தண்ணியில் கலந்து வீடு ஃபுல்லாக சுத்தம் பண்ணுங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா வீட்டில் இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜியை வந்து பார்த்தீங்கன்னா அறவே நீக்கிறோம். நான்காவது விஷயம், வெள்ளிக்கிழமைனா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கேற்றுங்க. இது மிக நற்பலன்களை கொடுக்கும். அதே போல் வீட்டில் வந்து சாமி பாடல்கள் வந்து போட்டு விடுங்க சாமி ரூமில். ஐந்தாவது விஷயம், வீட்டில் இருக்கும் கண் திருஷ்டியை போக்குறதுக்கு இந்த பூசணிக்காய் கிடைக்கும், அப்படி இல்லைன்னா எலுமிச்சை பழம் சுற்றி போடுங்க. ஏன்னா கண் திருஷ்டி வந்து மிக மிக மோசமான விஷயம். எஸ்பெஷலி கிராமப்புறங்களில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வீடு அவங்க உழுது வீடு பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி 4 பேர் பேசினாலாவே அது ஒரு மிகப்பெரிய கண் திருஷ்டி. அந்த விஷயங்களை போக்குறதுக்கு நீங்கள் எலுமிச்சை பழம் அறுத்து அதை திருசனம் போட்டு சுற்றி போடலாம்.
ஆறாவது விஷயம், இந்த வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய பகுதி, இந்த வடகிழக்கு, அதாவது வடக்கு வடகிழக்கு, கிழக்கு வடகிழக்கு, இது இங்கே இருக்கிற ஜன்னல் வந்து 24/7 வந்து ஓப்பன் பண்ணி வைங்க. அப்படி வைக்கும் பொழுது நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வரும். நீங்கள் ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க. ஆக்டிவாக இருந்தாவே நீங்கள் நிறைய வேலை செய்வீங்க. அதனால் வந்து கடன் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. எட்டாவது விஷயம், ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், இந்த வடமேற்கு மூலை வந்து மிக சரியாக அமைத்துக் கொள்ளுங்கள். ஒன்பதாவது விஷயம், வீடு கட்டும்போது மிகப்பெரிய வீடு பிரம்மாண்டமாக கடனை வாங்கி கட்டாதீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அது மட்டும் கட்டிக்கோங்க. நீங்கள் வந்து ரொம்ப பெரிய வீடாக இருக்கணும், எல்லாரும் மாதிரி ரொம்ப பெரிய வீடாக கட்டணும் அப்படின்ட்டு ரொம்ப நிறைய வந்து கடன் லோன் போட்டு கட்டாதீங்க. பத்தாவது விஷயம், கூட்டு தொழில் செய்யும் பொழுது மிக கவனமாக இருங்க. ஏன்னா என்னுடைய நண்பர்கள் வந்து நிறைய பேர் வந்து கூட்டு தொழில் செஞ்சு இந்த மாதிரி வந்து வடமேற்கில் ஒரு பிரச்சனை இருக்கும்போது அவங்க வந்து கூட்டு தொழில் செய்யும் பொழுது அவங்க வந்து ஏமாந்துருவாங்க, ஏமாத்திட்டு ஓடிடுவாங்க. கூட்டு தொழில் செய்யும்போது மிக கவனமாக இருங்க. 11வது விஷயம், தண்ணீரை வந்து தேவையில்லாமல் செலவு பண்ணாதீங்க. தண்ணீருக்கும் பணம் சேர்ப்பதற்கும் பணம் ஈர்ப்பதற்கும் கடன் ஆவதற்கும் நிறைய தொடர்பு உண்டு. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணீரை வந்து சிக்கனமாக செலவு பண்ணுறீங்களோ அந்த அளவு பணம் சேரும். தண்ணீருக்கும் பணம் சேர்ப்பதற்கும் நிறைய தொடர்பு உண்டு. 12வது விஷயம், உணவை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. நிறைய வீட்டில் வந்து செஞ்சு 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 தூக்கி போடுறது வந்து மிகப்பெரிய தவறு. அதனால் வந்து மிகப்பெரிய கடன்காரங்களாக ஆயிருக்காங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்த்துருங்க. 13வது விஷயம், வீட்டில் வந்து வெள்ளிக்கிழமைனா தீபம் ஏற்றுங்க. மண் விளக்கு தீபம் ஏற்றுவது மிகவும் சிறந்தது. காமாட்சி அம்மன் விளக்கும் வைத்துக் கொள்ளலாம். மண் விளக்குல ஏற்றணும்னா இன்னும் மிகப்பெரிய பிரம்மாண்டமான வாழ்க்கை வாழலாம். 14வது விஷயம், பணக்காரர்களாக வாழ்வதாக நீங்கள் கனவு காணுங்கள். ஏன்னா ட்ரீம் பண்ணுறது வந்து ரொம்ப முக்கியம். Dream, visualise and achieve. So அதனால் நீங்கள் எப்பவுமே பணக்காரர்களாக இருப்பதாக நீங்கள் வந்து ரொம்ப கனவு காணுங்கள். தூங்கும்போது காண்பதல்ல, நீங்கள் முழிச்சிட்டு காலையில் எந்திரிச்சதோடனே பணக்காரர்களாக இருக்கிற மாதிரி ஒரு கனவு காணுங்கள். 15வது விஷயம், நீங்கள் பாக்கெட்டில் வந்து பர்ஸில் வந்து நிறைய பணம் வச்சுக்கோங்க. ரொம்ப நல்ல விஷயத்தை பண்ணும். அந்த பணத்தை வந்து மடித்து கசிக்கெல்லாம் வைக்காதீங்க. அந்த பணத்தை வந்து காதலிங்க. அதனால் இப்படி நீங்கள் இந்த 15 விஷயங்கள் நீங்கள் செய்யும் பொழுது இந்த கடன் பிரச்சனையிலேருந்து ரொம்ப ஈஸியாக வெளியே வந்துடலாம். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன், வளர்க விவசாயம். எல்லோரும் எல்லா புகழும் பெற்று வளமுடன் வாழ வாழ்த்துகின்றேன். நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம்.